வணக்கம் ஜோதிட அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய, குருவே சரணம். என் குருவை வணங்கி உங்களுக்கு ராகு கேது பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். இந்த நான் வரப்போகிற வீடியோக்களில் ராகு கேதை பற்றி தான் வரும். இன்றைக்கி எடுத்துக்கொண்ட தலைப்பு ராகை பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். ராகுனா என்ன? ராகுனா ராகு பாதிப்பு இல்லாத மனுஷனே கிடையாது. ஆசை இல்லாத மனிதன் யாராவது இருக்காங்களா? ஆசையை கொடுக்கக்கூடியவர் ராகு. பேராசையை கொடுக்குறவர். ஆசை, பேராசை, அதீத கற்பனை இதெல்லாம் கொடுக்க வர்றது ராகு. சரிங்களா? இப்போ என்னை பார்த்துட்டு இருக்கிறது ராகுவோட ஆதிக்கத்தின் மூலயமா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? இந்த ராகு பகவானுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இன்னும் ராகு பற்றி தெளிவாக சொல்லலாம். ராகு அப்படிங்கிறப்ப வந்து அது ஒரு நிழல் கிரகம். ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகம். சரிங்களா? ராகு வந்து பிதுர்காரன்பாங்க. பிதுர்காரன்னா அப்பா வழி, அப்பா வழி வரக்கூடிய அனைத்து கர்ம காரியங்கள் அனைத்துமே ராகு தான். சரிங்களா? பிதிர் பாட்டன்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பாட்டன் எப்படி இருப்பார், அவருக்கு என்ன நடக்கக்கூடிய திசைகள் என்னத்தையும் பார்க்குறதுனா ராகு வச்சு தான் பார்க்க முடியும். ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு தான் பார்க்க முடியும். சரிங்களா? தெளிவான ஜோதிடர்கள் ராகு வச்சு பார்ப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் அதிகமாக கட்டத்தை பார்க்கணும். முன்னாலாம் அந்த கட்டத்தை வச்சு தான் பார்த்தாங்க. இப்போ அதிகமாக அதை பார்க்குறதில்ல. சரி, நம்ம டீட்டெயில் என்ன போவோம். ராகுக்கு உரிய பொருள் என்னென்னா ஆடு. ஆடு தான் ராகு வாகனம். அப்புறம் வந்து கடுகு, கடுகும் ராகுவோட ஆதிக்கம் கொண்டது தான். சரிங்களா? கருப்பு கலர், அதுவும் ராகுக்கு ஆதிக்கம் கொண்ட கருப்பு கலரோடு சேர்ந்த வண்ணங்கள், அதுவும் ராகுவோட ஆதிக்கம் தான். ஒருத்தனுக்கு ராகுவோட ஆதிக்கம் இருக்கும்போது அவன் வந்து தொழில்துறையில் வந்து ஒரு பூர்வீக தொழிலிருந்து மாற்றத்தை அடையலாம். அதாவது ராகுவோட நல்ல நிலையில் இருந்தாருன்னா இப்போ பரம்பரையாக செஞ்சுட்டு இருந்த தொழிலிருந்து ஒரு மாற்றமான தொழில் செய்வாங்க. அது ராகு எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறத பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு இடத்துல இருக்கும். சரிங்களா? ராகுவை பற்றி இன்னும் டீட்டெயில் என்னன்னு கேட்டோம்னா, ராகுனா வாயு, பித்தம், இந்த நோய்களுக்குரியவர். சரிங்களா? அப்புறம் வந்து ராகு இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் நம்ம அதிகமான பலன் எடுக்க முடியாது. இப்போ ஒரு கட்டத்தில் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். இப்போ ஒரு 20 வயசு பையனுக்கு 7வது இடத்துல ராகு இருந்தால் என்ன பண்ணுவார்? தன் இனத்திலே, அதாவது காதல் திருமணம் தான், தன் இனத்திலோ இல்லை தன் ஒரு கம்யூனிட்டியிலோ திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் இல்லாமல் அதர் கம்யூனிட்டிஸ் அதில் போய் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? தொழில்நுட்பங்கிறது வந்து ராகு தான்.
செல்ஃபோன் இருக்கட்டும், இணையதளமாக இருக்கட்டும், அனைத்துமே ராகுவின் ஆதிக்கம் உட்பட்டது தான். இது மாதிரி ராகுவோட பாதிப்புகள் இப்போதைக்கு இருக்கிற காலகட்டங்கள் அதிகமானதாக இருக்குது. சரிங்களா? செல்ஃபோன் இல்லாத மனுஷன் யாராவது இருக்காங்களா? இல்லை. அப்படிங்கிறப்ப ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ராகுவோட பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு ஏஜு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். வரப்போகிற அனைத்து வீடியோகளுமே அந்தந்த ஏஜுகளுக்கு எப்படி எப்படி ராகுவோட பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துருவோம். சரிங்களா? ராகுவுக்கு ஆகாத நட்சத்திரம் இந்த ரிஷபம், அதில் தான் நீசமாயிடுறார். அதில் நீசமானாலுமே அதோட கிரகங்கள் வேறு ஏதாவது ராகுவோட இணைஞ்சிருந்துச்சுன்னா ராஜபங்க யோகம் அப்படிம்பாங்க. யோகம், ராகு யோகத்தை கொடுப்பார். அதாவது ரிஷபத்தில் உங்களுக்கு ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட வேறு கிரகங்கள் அந்த வீட்டில் இருந்தாலோ இல்லை வேறு கிரகங்களின் பார்வை இருந்தாலோ ராஜபங்க யோகத்தை கொடுப்பார். விருச்சிகத்தில் நீசமாயிடுறார், அது நெருப்பு ராசி தானே, அங்கே நீசமாயிடுறாரு. அப்படிங்கிறப்ப என்னாகும்? அங்கேயும் யோகத்தை கொடுப்பார். வேறு கிரகங்களின் பார்வை இருந்தால் மட்டுமே யோகத்தை கொடுப்பார், இல்லைன்னா வச்சு செய்வார். அது எத்தனை கட்டத்தை இருக்கோ கட்டத்தை பொறுத்து இருக்குது. லக்கணத்திலிருந்து அது எத்தனாவது கட்டம், எத்தனாவது இடத்துல இருக்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? இப்போ வந்து ராகுவோட தொழில் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா இணையதளம் தான். இந்த ஐடி கம்பெனிகளில் இருக்கவங்களுக்கு அனைத்து மக்களுக்கும் ராகுவோட அமைப்பு இருந்தால் மட்டுமே சக்ஸஸ் ஆக முடியும். IT company, finance, பேச்சு தொழில் சொல்கிற மாதிரி ராகு எந்த இடத்துல இருக்காரோ சொல்லுவாங்க, தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சரிங்களா? நான் அடுத்து ராகுவோட வந்து கெட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து பூர்வீகத்தில் கிடைக்கக்கூடிய எந்த பலனும் கிடைக்காது. சரிங்களா? நன்மையும் சரி தீமையும் எதுவும் வராது. அவங்க தனித்து விடப்பட்டவர்கள் மாதிரி தான், தண்ணீர் சுட்ட மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ராகு ஒருத்தர் நீசம் ஆயிட்டாரு அப்படிங்கிறப்ப அவங்கள வந்து பிதிர் வழியில் வரக்கூடிய, அதாவது அப்பா வழிக்கு வரக்கூடிய எந்த சொத்துக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த சொல்கிற மாதிரி பலன்கள், முன்னோர்கள் செய்த பலன்கள் எதுவுமே கிடைக்காது. ஏன் அதாவது கிடைக்காதுன்னா வேறு கிரகங்களின் பார்வை இல்லாத இருக்க பட்சத்தில் ராகு கெட்டுருந்துச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ராகு வந்து 10 வயசு பையனுக்கு ராகு தசை ஆரம்பிச்சுன்னா ராகு தசை வந்து 18 வருஷம் இருக்கும். 18 வருஷம். அந்த 18 வருஷத்தில் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதாவது எவ்வளோ தொழில் ராகு வந்து கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். சின்ன ஃபஸ்ட்டு ராகு தசை ஆரம்பிக்கும் போது நமக்கு சிம்பிளாக இப்போ நம்ம சாதாரண நிலையில் இருக்கோம், படிப்படியாக முன்னேறினோம்னா கடைசியில் ஒன்றுமே ஆகாது, பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது. பிரச்சனை ஆகாது. ராகு தசை முடிகிறப்ப, ராகு தசை ஆரம்பிக்கிறப்பயே உங்களுக்கு பெரிய வருமானம், ரொம்ப அளவுக்கு ரிச் ஆகிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து அந்த ராகு தசை முடிய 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 கடைசியில் எடுத்துக்குவார், கொடுக்கவும் செய்வார், எடுக்கவும் செய்வார். சரிங்களா? ஆசையை தூண்டி விடுவார். இப்போ ராகு வந்து இப்போ முக்கியமாக அந்த கணவன் மனைவியோட வேறுபாடு, கணவன் சொல்கிற மாதிரி ஒரு பிரிஞ்சு வேறு நபர்கள் நாடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட அந்த ராகு கேதுவால் வரும். அதனால் வந்து ஜோசியர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ராகு கேது வர்றப்ப கோயிலுக்கு போய் இந்த ராகு கேது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இப்போ பரிகாரம் பண்ணுங்க. ஒரு சில பேர் கேட்பாங்க. கேட்குறவங்களால் பரிகாரமே வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து பரி உபகாரம் கொஞ்சம் சொல்கிற மாதிரி வேகமாக வரக்கூடிய ட்ரெயினை ட்ராக் மாற்றி விட்டு மெதுவாக ஸ்லோ பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் ட்ரெயின் வர்றது வரும், விதியை மாற்ற முடியாது. ஆனால் பரிகாரத்தின் மூலயமாக அதோட வேகத்தையும் தன்மையும் குறைக்க இயலும். அதான் பரி உபகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகு தசையில் சில பேர் பண்ணுறதில்ல, என்ன நடந்தால் நடந்து போகுது அப்படிங்கிறாங்கன்னா, ஏன்னா வந்து ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம பண்ணணும்னு நினச்சாலுமே அந்த கிரகத்தின் அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். பரிகாரமாக இருக்கட்டும், பரி உபகாரமாக இருக்கட்டும், அந்த தன்மைகளை ஏற்றுக்கிட்டால் மட்டுமே அந்த ராகுவோட இதுலேருந்து பண்ண முடியும். இன்னும் ராகுவை பற்றி நிறையா சொல்லலாம். இப்போ வந்து தசாபுத்திகள் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லலாம். தசாபுத்தி எப்படி சொல்லலாம். அடுத்து வந்து ஒரு உங்கள் கட்டத்தில், உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல ராகு இருந்தால் எந்தெந்த பலன்களை கொடுப்பாருங்கிறது வந்து வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒருத்தருக்கு லக்கணத்தில் ராகு இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. லக்கணம்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதக கட்டத்தில் முதல் கட்டம் லான்னு போட்டிருக்கும். அந்த லக்கணத்தில் ராகு இருக்காருன்னா பேசிக்கிட்டே இருப்பீங்க. எந்த சொல்ல மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்கிறப்ப பிரம்மாண்டமாக சொல்வீங்க. இந்த டைரக்டர் இருப்பார் பார்த்தீங்களா, டைரக்டருக்கெல்லாம் லக்கணத்தில் ராகு இருக்கும். டைரக்ஷன், ஆக்ஷன் அப்படிங்க பிரம்மாண்டமாக சொல்வீங்க, பிரம்மாண்டமாக பேசுவீங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. படத்தெல்லாம் கட்டுவாங்க, இந்த ப்ரமோஷன்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க. உள்ளே போய் பார்த்தா ஒன்றும் சொல்ல உப்புமா கிண்டி வச்சுருப்பாங்கல்ல, அதே தான் நீங்கள். ஆனால் வந்து லக்கணத்தில் ராகு இருக்கிறவங்க தன்னோட பேச்சுக்களை குறைச்சி இந்த பிரம்மாண்ட சிந்தனைகளிலிருந்து அந்த சிந்தனைகளை குறைச்சிக்கிட்டு செயல்பட்டாலே மிகப்பெரிய வெற்றி அடையலாம். லக்கணத்தில் ராகு இருக்கும்போது அந்த லக்கணத்தை வேறு எந்த கிரகங்கள் பார்க்காமல் இருந்தால் லக்கணத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்ப்போம். ராகுவோட பார்வை வந்து 3, 7, 10.
நான் நிறைய ஜோதிடர்களே கிடையாது. ஆனால் 3, 7, 10க்கான பலன்கள் படிக்குது, சரிங்களா? அப்போ ஏழாம் வீட்டை பார்க்கும்போது எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. அப்படிங்கிற பட்சத்தில் லக்கணத்தில் இருக்கிற ராகு ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிறப்ப ஏழாம் இடத்தில் கேது, வேற்று மதத்தில் திருமணம். ஏன்னா லக்கணத்தில் ராகு இருக்கும்போது ஏழாம் இடத்தில் அதுக்கு ஆப்போசிட்லாம் கேது இருப்பார். பயணமே கேது எங்கே இருப்பார், அதுக்கு ஆப்போசிட்டில் ராகு இருப்பார். ராகு எங்கே இருக்காரோ அதுக்கு ஆப்போசிட்டில் கேது இருப்பார். அப்படிங்கிறப்ப லக்கணத்தில் இருக்கும் ராகு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மனைவி ஸ்தானங்கள் வந்து வேற, அதாவது லவ், காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் 99% உண்டு. மனதுக்கு பிடித்த மனைவி தான் திருமணம் செய்வாங்க. ரொம்ப அதிகமாக ஆசைப்படுவாங்க மனைவி மேலே. பிரம்மாண்டமாக மனைவி இப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எனக்கு அப்படி மாதிரி அழகாக மின்னணும் ஜொலிக்கணும் அப்படிங்கிற மனைவி வேணும். பெண்களாக இருக்கும்போது நமக்கு அழகாக இருக்கிற கணவர் வேணும்னு இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். லக்கணத்தில் இருக்கிற ராகு பேசுகிறத அதிகமாக பேசுவாங்க. அடிக்கடி தலை சம்பந்தமான பிரச்சனை, நோய்கள் அப்படின்னு பார்க்குறப்ப தலை சம்பந்தமான பிரச்சனைகள் லைட் லைட்டாக வரும். தலையில் அடிபடுறது, காயம் படுறது, அந்த மாதிரி வரும், சரிங்களா? அது லக்கணத்தை பொறுத்து இருக்குது, லக்கணம் ராசியை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு கடக ராசின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ராகு எங்கே இருந்தாலுமே கடக ராசி சிம்மம், கடகம், சிம்மம், விருச்சிகம், ரிஷிபம், இவங்களுக்கு ராகு கேதுவோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். எதுக்காக சொல்ல, மற்ற கிரகத்தில் மற்ற ராசிகளுக்கும் அதிகமாக பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஆனால் இந்த ராசிகளுக்கு ராகு கேதால் கட்டாயம் பாதிப்புகள் உண்டு. லக்கணத்தில் இருக்கும் ராகுவுக்கு இந்த ஒரு பலன். அடுத்து இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தான்னு வச்சுக்கோங்க, குடும்பஸ்தானத்தில் எப்பயுமே அந்த வருமானங்கிற நிலை குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். வருமானம் வராது, வர வர பத்தாது. ஏன்னா இங்கே இருக்கவங்க குடும்பத்தில் இருக்க அனைவருமே பெருசாக ஆசைப்படுவாங்க. குடும்பஸ்தானம், அப்போ குடும்ப உறுப்பினர்கள் மூலயமாக்குமே அந்த ராகுவோட பாதிப்பு இருக்கும். அப்படிங்கிறப்ப வருமானம் வர வர பத்தாது. இது இருக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கும் ராகு. மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகுன்னு வச்சுக்கோங்க, சகோதரருக்கும் இவருக்குமே கொஞ்சம் சொல்ல மாதிரி ஒரு முட்டல் உரசல், சகோதர ஸ்தானங்களுக்கும் இவருக்குமே ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இதோட ராகுவோட பலன். அடுத்து வர வீடியோவில் இன்னும் மற்ற வீடுகளில் இருந்தால் ராகுவோட பலன் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான எந்த கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க.